கரூர் உயிரிழப்பு சம்பவத்தில் இறுதிக்கட்ட விசாரணையை சிபிஐ நெருங்கியுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் மாற்றம், எஸ்பிக்களுடன் தவெக நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகளை டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஜனவரி மாதத்தில் விசாரணையை முடித்து இறுதி அறிக்கையை சிபிஐ தாக்கல் செய்ய திட்டமிட்டிருப்பது கரூர் மாவட்ட ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களை பீதிக்குள்ளாக்கியுள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கலந்து கொண்ட கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் அநியாயமாக உயிரிழக்க நேரிட்டது. இந்த சம்பவம் தவெக கட்சித் தலைவர் விஜய் குறிப்பிட்ட நேரத்தில் கலந்து கொள்ளாததால் ஏற்பட்ட நெரிசலால் நடந்ததாக கரூர் டவுன் போலீசார் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாவட்ட செயலாளர் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கை விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையமும், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் உத்தரவின்படி ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலும் சிறப்பு புலனாய்வு குழுவும் விசாரணை நடத்தியது. இந்த குழு உயிரிழப்பிற்கு காரணம் என்ன என உண்மையை கண்டறிய தீவிரம் காட்டியதை விட தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் அலட்சியம் காரணமாகவே இந்த உயிரிழப்பு சம்பவம் நடக்க காரணம் என்ற ரீதியில் விசாரணை நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த சம்பவத்தில் கரூர் மாவட்ட ஆளும் கட்சி முக்கிய பிரமுகருக்கு தொடர்பு இருப்பதாக சமூக வலைதளங்களில் கருத்து வெளியிட்டவர்களை கைது செய்வதில் சிறப்பு விசாரணை குழு தீவிரம் காட்டியது. இதன் மூலம் விஜய் மற்றும் நிர்வாகிகளை இந்த உயிரிழப்பு சம்பவங்களுக்கு முழு பொறுப்பேற்க வைத்து கைது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் அடுத்த கட்டத்திற்கு செல்லவும், தவெக தலைவர் விஜயின் அரசியல் சுற்றுப்பயணத்தை ஒட்டுமொத்தமாக முடக்கவும் ஆளும் கட்சி திட்டமிட்டு விசாரணையை திசை திருப்புவதாக கூறி தவெக சார்பிலும் பொதுநல வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகளின் அடிப்படையில் வழக்கை சிபிஐ நடத்தவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி கண்காணிக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. தமிழக கேடர் ஐ பி எஸ் அதிகாரிகளாக பணியில் சேர்ந்து மத்திய அரசின் பணியில் பணியாற்றி வரும் கூடுதல் D G P Sumit Saran, I G Sonal Mishra ஆகியோர் தலைமையில் சிபிஐ அதிகாரிகள் சம்பவம் நடந்த கரூரில் தீவிர விசாரணை நடத்தினர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தார் மற்றும் விஜயின் கார் ஓட்டுநர், காவல் அதிகாரிகளிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. கரூர் நகர காவல் ஆய்வாளர் மணிவண்ணனிடம் இரண்டு முறை சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் தவெக மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இணை செயலாளர் நிர்மல்குமார், கரூர் நகர செயலாளர் மதியழகன் ஆகியோரிடம் விசாரணை நடத்த டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் திங்கட்கிழமை ஆஜராக சிபிஐ உத்தரவிட்டுள்ளது. இதேபோல கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், கரூர் மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதன் மூலம் கரூர் உயிரிழப்பு சம்பவத்தில் சிபிஐ இறுதிக்கட்ட விசாரணையை நெருங்கிவிட்டதாகவே சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கூட்டத்தில் நெரிசலால் தள்ளுமுள்ளு நடந்து உயிரிழப்பு ஏற்பட காரணமானதா, இந்த நெரிசல் சம்பவத்தில் திட்டமிட்ட சதிவேலை நடந்துள்ளதா என்பதை சிபிஐ அதிகாரிகள் தங்கள் விசாரணையில் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்த இடத்தில் மேலிட உத்தரவால் மிகவும் குறைவான காவலர்களை பாதுகாப்பிற்கு நிறுத்த வேண்டுமென்று இந்த உயிரிழப்பு சம்பவம் நடக்க காவல்துறையும் ஒரு காரணமாக இருந்ததா என்பதையும் சிபிஐ அதிகாரிகள் விசாரித்தனர். மிகவும் குறைவான காவல்துறையினர் மட்டுமே பாதுகாப்பு பணியில் இருந்த நிலையில் அறுநூற்று இருபத்தெட்டு போலீசார் பாதுகாப்பிற்கு நிறுத்தப்பட்டிருந்ததாக தமிழக காவல்துறையினர் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். இவ்வாறு காவலில் நிறுத்தப்பட்ட காவலர்கள் அதிகாரிகளின் பட்டியலை பெற்ற சிபிஐ அதிகாரிகள் இவர்களின் செல்போன் எண்களில் அசம்பாவித சம்பவம் நடந்தபோது எந்த இடத்தில் இருந்தனர் என்பதை கால் லொகேஷன் அப்ளிகேஷன் மூலம் செல்போன் நிறுவனங்களின் உதவியுடன் ஆய்வு செய்துள்ளனர். இதன் மூலம் தமிழக காவல்துறை உச்சநீதிமன்றத்தில் கூறியது உண்மையா பொய்யா என்பதையும் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலிடத்தின் அழுத்தம் காரணமாக போதுமான போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படாதது மற்றும் சம்பவ நேரத்தில் கூட்டத்திற்குள் புகுந்த விஷமிகள் செய்த சம்பவங்களால் பொதுமக்கள் பீதியில் தப்பி ஓட முயற்சித்த போது ஏற்பட்ட நெரிசலில் குழந்தைகளும் பெண்களும் பொதுமக்களும் சிக்கி உயிரிழக்க நேரிட்டது உள்ளிட்ட பல்வேறு மிக முக்கியமான ஆதாரங்களை சிபிஐ அதிகாரிகள் கண்டுபிடித்து சேகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் பிரச்சாரத்தால் கண்டிப்பாக ஆளும் கட்சிக்கு கடும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் திட்டமிட்டே கரூரில் அசம்பாவித சம்பவத்தை ஏற்படுத்தி சிக்க வைத்ததாக கிடைத்துள்ள சில ஆதாரங்கள் ஆளும் கட்சியின் மாவட்ட மற்றும் மேலிடத்திற்கு பெரிய சிக்கலாக போகிறது. தேர்தல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள நிலையில் ஆளும் கட்சிக்கு எதிராக சிபிஐ மூலம் கிடைத்துள்ள இந்த ஆதாரங்களை பயன்படுத்தி ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் இறுதி அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து ஆளும் கட்சிக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதால் வரும் ஜனவரி மாதம் இறுதி அறிக்கையை சிபிஐ தாக்கல் செய்யும் போது ஆளும் கட்சிக்கு எதிராக ஆதாரங்களை சிபிஐ தாக்கல் செய்யும் பட்சத்தில் ஆளும் கட்சிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். அதோடு உச்சநீதிமன்றத்தில் போதுமான காவலர்களை பாதுகாப்பிற்கு நிறுத்தியிருந்ததாக தமிழக காவல்துறை தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிட்ட காவலர்கள் சம்பவத்தின் போது இல்லை என கண்டுபிடிக்கப்பட்டால் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்கிறது சிபிஐ வட்டாரங்கள். இதனால் ஆளும் கட்சியும் காவல்துறை அதிகாரிகளும் பெரும் பீதியில் உள்ளதாக டிஜிபி அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.